அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 8ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாக திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மகாலயபட்சமானது ஆரம்பமாகுது. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இறந்து போன முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பூமிக்கு வந்து நம்மளோடவே வந்து ஒரு 15 நாட்கள் வந்து தங்கி இருக்கிற மாதிரி வரும். இந்த நாளில் நம்ம சில தான தர்மங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அதிகப்படியான பலனை கொடுக்கும். மேலும் அவர்களுடைய மனம் குளிர்ந்து நம்ம வந்து ஆசீர்வதிப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் தொடங்கி 15 நாட்கள், அதாவது இன்னைக்கு 8ஆம் தேதி, இன்னைக்கு தொடங்கி 21ஆம் தேதி நமக்கு மகாலய அமாவாசை வருது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இப்போ அதுக்குள்ளர நைட்டு வந்து தூங்கும்போது தண்ணீரில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை போட்டுட்டு தூங்குங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து 15 நாட்களுக்குள்ளே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு அதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்னொரு சிறப்பான பதிவு நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வந்து கொடுத்துருக்கிறேன். அதை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து நீங்கும். டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலினுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. முக்கியமாக ஒரு 3 அற்புதமான எண்களுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்மளுடைய உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற நம்பருக்கான சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 8, இங்கே 8ன்னு வந்துடும். அடுத்தது 9ங்கிறது இந்த செப்டம்பர் மாதத்தை வந்துட்டு குறிக்குது. அடுத்தது 7ங்கிறது இந்த வருஷமானது 25வது வருஷம் இதனுடைய கூட்டுத்தொகையில் கிடைக்குது. இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் வந்துட்டு நம்ம இந்த 897 வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில சமயம் தமிழ் தேதி, ஆங்கில தேதி, இல்லைன்னா திதியோட கிழமையோட இப்படி வந்துட்டு மிக்ஸ் மேட்சிங் வந்து பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 897 அப்படிங்கிறது எப்படி நேர்கோட்டில் இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் இப்போ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 9 7 அப்படிங்கிறது வந்து இருக்கும். இதுவே நமக்கு ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு நினச்ச காரியத்தை அப்படியே நடத்தி தரக்கூடிய 5 to 8 hertz அப்படிங்கிறதுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ங்கிற நம்பர் இந்த ஆவணி மாதத்தின் 23ங்கிற கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும். அடுத்தது 2 அப்படிங்கிறது இன்றைக்கி சந்திர பகவானுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்குரிய என்னென்னு பார்க்கும்போது 2 இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது 8 அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியை வந்து குறிக்கும். இது பார்த்திங்கன்னா நினச்ச காரியத்தை உடனேவே நடத்தி தந்துடும். அது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் உடனே வந்து நிறைவேற்றி தந்துடும். நம்மளுடைய சேனலில் இந்த நம்பரை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் என்பது குறித்து தனிப்பதிவுகள் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு மெத்தடு கூட நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா தாராளமாக வந்துட்டு இன்றைக்கி பண்ணுங்கள். இவை தவிர இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணவரவை தரக்கூடிய 520 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இது ஆவணி மாதத்தின் 23ஆம் தேதி, அதனால் இதனுடைய கூட்டுத்தொகை 5. அடுத்தது சந்திரனுக்குரிய எண் 2ங்கிறதுனால இது வந்துடும். அடுத்து சைஃபர் வந்து நம்ம அப்படியே வந்துட்டு சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்போது 897 528 520 இந்த நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, அதாவது ஒரு 2 நாளைக்குள்ளார எனக்கு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய பண கஷ்டம் வந்து நீங்கிடும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயே பண கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை ஒரு குறிப்பிட்ட முறையில், அதாவது சூட்சமமான முறையில் நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது என்ன மெத்தடுங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. மேலும் இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், அல்லது ரெட் கலர் வச்சுருந்தீங்கன்னா ரெட்டும் வந்து எடுத்துக்கலாம். வேறு கலர் வந்து நமக்கு தேவைப்படாது. ப்ளூ இல்லைன்னா ரெட்டு, ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த நம்பர்ஸை நான் சொல்கிற இடத்துல கரெக்டாக வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் வந்து காட்டுவேன். இதன் மூலமாக நீங்கள் தெளிவாக வந்து எழுத முடியும். சரிங்களா? உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்துட்டு நம்ம இதை எழுதணும். இப்போ ஆல்ரெடி இதை தேய்ச்சி நம்ம சூடு பறக்க பண்ணியாச்சு. இதன் மூலமாக இது வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். அதன் பிறகு உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் முதல்ல தொடங்க. இந்த மணிக்கட்டு பகுதியில் இங்கே வந்துட்டு நீங்கள் 897 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எப்போதுமே இந்த 897 நம்ம இந்த இடத்துல எழுதும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். உடனேவே பணவரவு வந்து கிடைக்கும். சரிங்களா? இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கிரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் அதிகப்படியான பணவரவை தரக்கூடிய 520 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம எழுத வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல் இந்த மூணு கனெக்ட் ஆகிற மாதிரி இடத்துல நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் அந்த மோதிர விரல்கிட்டையும் நடு விரல்கிட்டையும் அந்த மாதிரி இடமா பார்த்து 528 ஹெட்ஸ் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஹெட்ஸ் வந்து நம்ம ஹெச் ஜெட்டுன்னு போடணும். ஹெச் வந்து கேபிட்டல் எழுதுங்க, ஜெட் வந்து ஸ்மாலாக நார்மலாக வந்து எழுதிக்கோங்க. இப்போது நீங்கள் அதை அப்படியே உங்கள் கையை விரித்து பாருங்கள். இந்த மூணையும் அப்படியே ஒரு லைன் போட்ட மாதிரி நீங்கள் பாருங்களேன். நீங்கள் லைன் போடாதீங்க, அதாவது லைன் போட்ட மாதிரி இந்த மணிக்கட்டில் ஸ்டார்ட் பண்ணி கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடத்துக்கு போயிட்டு அப்படியே இந்த மோதிர விரலுக்கும் இந்த நடுவிரலுக்கும் நடுவில் இந்த 5 8 போகுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி தெரியுதுங்களா? இது வந்து பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஷேப்பு, சரிங்களா? இப்போ நம்ம இந்த மூணு நம்பரையும் என்ன காரணத்துக்காக பயன்படுத்தியிருக்கோம்? பண தேவை பூர்த்தி ஆகணுமா, இல்லை இந்த 5 to 8 வச்சு நிறைச்சதை நிறைவேற்றிக்க முடியும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது விருப்பத்துக்காக எழுதியிருக்கீங்களா? எதுவாக இருந்தாலும் A to Z எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த விஷயமானது சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடச்சிரும், நடந்துரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த 897ம் 520ம் வேறு நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் இல்லையா? அதனால் பணவரவுக்குன்ட்டு இந்த மெத்தடை இன்றைக்கி யார் பண்ணினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்து உண்டாகும். அதிகபட்சம் 24 மணி நேரம் வந்து டைம் எடுத்துக்கும். அதுக்குள்ளார ஏதாவது ஒரு மிராக்கள் வந்து நடக்கும், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த எண்களை நம்ம தனித்தனியாக பயன்படுத்தி இருப்போம். சில பேருக்கு 897 பயன்படுத்தியும் வந்து பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடக்கும், ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்து உண்டாகும். அவசியமாக இந்த மெத்தடை செஞ்சு பலனடைங்க. மறக்காமல் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா மகாலயபட்சம் சம்மந்தப்பட்ட வீடியோ, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் சந்திர கிரகண தோஷ நிவர்த்தி குளியல்னு ஒரு வீடியோ நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இன்றைக்கி காலையில் அந்த மாதிரி குளிக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னாலும் கூட மறக்காமல் இன்று மாலைக்குள்ளேயாவது அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிச்சுக்கிறது, வீட்டில் அந்த தண்ணீரை தெளிக்கிறது, அந்த தானத்தை கொடுக்கறதுங்கிறது இன்னும் உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.